அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் RAJ ARULANANTAM. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடியது இந்த வாஸ்துவில் இந்த தென்மேற்கு அப்படிங்கிற பகுதி வந்து எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கடைகள்லாம் போயிருந்தீங்கன்னா எல்லா கடைகளுமே இந்த தென்மேற்கு அப்படிங்கிற மூலை, கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதில் அந்த ஷாப்போட ஓனர், அந்த கடை உரிமையாளர் வந்து அமர்ந்து அதில் வந்து பணப்புழக்கங்களுக்கான இடமாக அதை பயன்படுத்துகிறாங்க. எல்லாருமே இந்த பழக்கத்தை எடுத்துக்கலாமா? இந்த தென்மேற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மைங்கிறது எல்லாத்துக்குமே இது ஒத்து வருமா அப்படின்னா, யாருடைய ஜாதகத்தில எல்லாம் ராகு பகவானுடைய வலு அப்படிங்கிறது நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்கள் அனைவரும் தென்மேற்கை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகருக்கு ALP லக்னம் மீன லக்னம் போகுது, உத்தரட்டத்தி நட்சத்திரம் இரண்டாம் மாதம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா இப்போ இவங்க வீட்டில் வந்து எப்படி இருக்கும், வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அது குறிப்பாக வந்து இந்த தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய கன்னிமூலைங்கிறது பலம் இல்லாமல் இருக்கும். அப்போ இவங்க என்னதான் வாஸ்து பிரகாரம் அமைச்சாங்க கூட அவங்களுக்கு அது சாதகமில்லாத சூழலா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த ராகு பகவானுடைய வலு வந்து சரியான நிலையில் இல்லை அப்படின்னு சொன்னா இவர்கள் தென்மேற்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாற்று சிந்தனைகள், அது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத சில நிகழ்வுகளை அதை ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தொடர்ச்சியின்மை போயிடும். அதை கன்சிஸ்டன்சியா வரக்கூடிய ஒரு பண வரவோ அல்லது வாடிக்கையாளருடைய வரவோ அப்படிங்கிறது இங்க தொடர்ச்சியின்மை அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த தென்மேற்கு அப்படிங்கிறது ராகுனுடைய ஆளுமையில இருக்கும். ஸோ அந்த ராகு பகவான் அந்த ஜாதகத்துல வலுவான நிலையில இருக்கும்போது மட்டுமே அவர்கள் தென்மேற்கு பகுதியை பயன்படுத்த முடியும். எல்லாரும் வந்து அந்த தென்மேற்கு பகுதியை பயன்படுத்துறாங்க, அது சாஸ்திர பிரகாரம் ஒரு நல்ல அமைப்பு, அதை எல்லாருமே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றது வந்து தவறான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மைகளுக்கு ஏற்றவாறு அந்த பகுதி நீங்கள் அமைச்சிக்கிறது மிகவும் சிறப்புங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு வாஸ்து குறிப்புகளை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் RAJ ARULANANTAM. நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடித்திருக்கு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.